ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். ஸோ ரொம்ப லேட்டாக தான் லாங் வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். எல்லார் வீட்லேயும் விநாயகர் சதுர்த்தி நல்லபடியாக முடிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எங்கள் வீட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக வந்துட்டு விநாயகர் சதுர்த்தி வந்து கொண்டாடினோம். ரொம்ப சிம்பிளாக தான் நான் வந்து பண்ணினேன். அதை இன்றைக்கி உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்துட்டு விநாயகரோட சின்ன ஸ்லோகம் வந்துட்டு நான் சொல்லிடுறேன். குழந்தைங்களுக்கு எப்போவுமே வந்துட்டு சின்ன சின்ன ஸ்லோகம் வந்து சொல்லிக் கொடுப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நான் வந்து என் குழந்தைக்கு ஃபர்ஸ்ட் சொல்லிக் கொடுத்த ஸ்லோகம் வந்து பார்த்திங்கன்னா, குள்ள குள்ளனே குண்டு வயிறனே வெள்ளி கொம்பனே விநாயகனே சரணம் சரணம். அவ்வளோதான், நாலே வரி தான். ஸோ விநாயகர் அப்படியே வந்துட்டு டிஸ்கிரைப் பண்ணுற மாதிரி இருக்கும். குழந்தைங்களுக்கு எப்போவுமே சின்ன சின்ன ஸ்லோகத்தோடு சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து அதை சொல்ல ட்ரை பண்ணுவாங்க. ஸோ நானும் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு பாப்பாவுக்கு வந்து ஃபஸ்ட்டு இந்த ஸ்லோகம் வந்து சொல்லி கொடுத்தேன். விநாயகர் சதுர்த்தியில் வந்துட்டு மூணு நாள் வந்து கணக்கு வந்து நம்ம வச்சுப்போம். அதாவது விநாயகர் வாங்கிட்டு வரதுலேருந்து மூணு நாள். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நான் இருபத்தி ஆறாம் தேதியே வந்துட்டு விநாயகர் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் ஓ கிளாக் ஃபைவ் தேர்ட்டிக்கெல்லாம் நான் விநாயகர் வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. ஸோ வீட்டுக்கு வரத்துக்கும் அழைக்கிறதுக்கு முன்னாடியே வந்துட்டு வாசல்லாம் தெளித்து கோலமெல்லாம் போட்டுட்டு பக்கத்தில் கடைக்கு போயிட்டு நான் வாங்கிட்டு வந்துட்டேன். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நான் மண் விநாயகர் தான் வந்து வாங்குவேன். எந்த ஒரு பெயிண்ட்டும் வந்து அடிக்காமல் மண்ணில் வந்து களிமண்லேயே வந்து செஞ்சுருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி விநாயகர் தான் வாங்குவேன். எனக்கு ஒரு ஒன் ஃபிஃப்டி அப்படி ரேஞ்சில் தான் இங்கெல்லாம் வந்து கிடைக்கும். கொஞ்சம் பெரிய சிலையே வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஃபிஃப்டி அப்படிங்கிறது தான் ரேஞ்சில் தான் வந்து இருக்கும். ஸோ எல்லாமே பண்ணிவிட்டு நானும் சங்கர் பப்புவும் போயிட்டு விநாயகர் வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. போன வருஷம் வந்து பார்த்திங்கன்னா பாட்டி வந்து இருந்தாங்கன்ட்டு நான் ஷார்ட்ஸ்லேயே வந்து சொல்லியிருப்பேன். ஸோ பாட்டியை ரொம்ப மிஸ் பண்ணேன். ஸோ பாட்டியோட சாரீ தான் வந்து கட்டியிருந்தேன். ஸோ பாட்டியே வந்துட்டு விநாயகர் சதுர்த்திக்கு வந்து கூட இருக்கிற மாதிரி நினச்சிட்டு அப்படி தான் வந்து பண்ணினேன். நான் வந்துட்டு விநாயகர் வந்து பிடிச்சிருந்தேன். எங்கள் அம்மா தான் வந்துட்டு ஆரத்தி எடுத்து விநாயகர் வந்து உள்ளே வந்து போன வருஷம் வந்து கூட்டிகிட்டு வந்தாங்க. இந்த வருஷம் பப்பு தான் வந்துட்டு விநாயகர் வந்து உள்ளே வந்து கூட்டிகிட்டு வரா. எப்போ போல் தீப தூப ஆராதனையெல்லாம் காட்டி பாட்டு பாடி விநாயகர் வந்து உள்ளே அழைச்சிட்டு நம்ம எந்த இடத்துல வச்சு பூஜை பண்ணுவோமோ அந்த அங்கே வந்து மனையில் வந்துட்டு வேஷ்டியோ இல்லை வந்துட்டு ஒரு அங்கவஸ்திரமோ ஏதோ ஒன்று மேலே போட்டு அது மேலே வந்து விநாயகர் வந்து நம்ம உட்கார வச்சிடலாம்.
राम नाम सुखधाम, भजले राम नाम सुखधाम।
அழைச்ச உடனே வந்துட்டு பாப்பா வந்து தூங்க வச்சுட்டேன். ஒரு ஆறரைக்கெல்லாம் வந்து பாப்பாவை தூங்க வச்சுட்டு பூஜை ரூமுக்கு ஒரு எட்டு மணிக்காக தான் நான் வந்து வந்தேன். ஏன்னா அடுத்த நாள் வந்துட்டு சீக்கிரமாகவே வந்து பூஜை பண்ணிடலாம், மார்னிங் டைம் நல்ல நேரத்துலேயே பூஜை பண்ணிடலான்ட்டு முதல் நாளே வந்து பூனல் போட்டு தொப்புளில் வந்து ஒரு ரூபா காயின் வச்சு எப்பவும் போல் வி ச விபூதி இட்டு சந்தனம் இட்டு குங்குமம் இட்டு விநாயகரை வந்து அலங்காரம் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா மார்னிங் எழுந்திரிச்சோன்னே நம்ம பூஜை பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். எப்போவுமே வந்து நான் வெளில இருக்க விநாயகர் வந்து வச்சுருக்கேன். ஸோ அதுக்கு தான் வந்து அபிஷேகம் பண்ணி அர்ச்சனை வந்து பண்ணுறது வந்து உண்டு.
ब्रह्मानंद परम पद
அங்கவஸ்திரம் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வேஷ்டி இதெல்லாம் கட்டினோன்னே பார்க்கறதுக்கே ஜோராக இருந்தார் நம்ம விநாயகர். ஸோ எனக்கு பார்த்துக்கிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி தோணுச்சு.
होवे निष्काम
எந்த கோயிலுக்கு போகிற மாதிரி இருந்தாலும் சரி சரிங்க, முன்னாடி வந்துட்டு குட்டியாக ஒரு பிள்ளையார் இருந்தால் கூட அந்த பிள்ளையார்கிட்ட வந்து ஃபஸ்ட்டு நமஸ்காரம் பண்ணிவிட்டு விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து சாமி வந்து பார்க்குறது வந்து வழக்கம். ரொம்ப எளிமையான ஒரு சாமி அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா அது விநாயகர் தான். எங்கள் சின்ன வயசில் எங்கள் எங்கள் அம்மா வந்து சொல்லியிருக்காங்க, குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து விநாயகர் ரொம்பவே பிடிக்கும். அதே மாதிரி விநாயகருக்கும் குழந்தைங்க வந்து ரொம்பவே வந்து பிடிக்கும். கூப்பிட்ட குரலுக்கு குடுகுடுன்னு வந்து ஓடி வந்துடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப கிடைக்கிற இலை தழை புல் இதெல்லாம் வச்சு அர்ச்சனை பண்ணாலே வந்துட்டு கோடிக்கணக்கான மலர்கள் வச்சு அர்ச்சனை பண்ண பலன் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இருபத்தி ஒரு வகையான பழங்கள், மலர்கள், இலைகள் இதெல்லாம் கொண்டு அர்ச்சனை பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே வந்து சிறப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம இந்த இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா அவ் அவ்வளோ சீக்கிரம் நம்மளால் வந்து எல்லாமே வந்து வச்சு அர்ச்சனை பண்ண முடியுமான்னு வந்து தெரியல. நான் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு பதினாறு பதினேழு இலைகள் வந்து கொண்டு வந்துட்டேன். பழங்கள் வந்து எனக்கு மோஸ்ட்லி வந்து கிடைக்கல. ஸோ இருக்கிற பழங்கள் வச்சு அர்ச்சனை பண்ணிட்டேன். அதே மாதிரி பூக்கள் வச்சு நான் அர்ச்சனை பண்ணிட்டேன். பூக்களே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு ஏழு தான் வந்து கிடச்சிது. இலைகள் தான் எனக்கு நிறையாவே வந்து கிடச்சிது. எருக்கம் பூலாம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு பக்கத்துலேயே வந்து இருந்தது. எருக்காய் தழை, கொய்யா தழை, மாதுளந்தழை, ஜாதி மல்லி தழை, ஸோ இதெல்லாம் வந்து போட்டு தான் நான் வந்து அர்ச்சனையே வந்து பண்ணினேன். லாஸ்ட் இயர் விநாயகர் சதுர்த்திலேயே உங்கள் கூட வந்து நான் டீட்டெயில்டாக வந்து ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ பார்க்காதவங்க பார்த்தீங்கன்னா நான் என்னெல்லாம் கொண்டு அர்ச்சனை பண்ணியிருப்பேன்னு உங்களுக்கு வந்து தெரியும்.
समागम करे निरंतर।
संत समागम
இன்றைக்கே வந்துட்டு முதல் நாளே வந்து பச்சரிசியெல்லாம் வந்து ஊற வச்சு கொழுக்கட்டைக்கு வேணுங்கிற மாவு வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஸோ மார்னிங் எழுந்திரிச்சு கொழுக்கட்டை மட்டும் பண்ணிடலாம். ஏன்னா பாப்பாவுக்கு வேறு ஸ்கூல் லீவு, அவளை வச்சுக்கிட்டு நம்மளால் வந்து சமைக்க முடியாது. ஸோ நைட்டே வந்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சு படுக்கிறதுக்கே பதினோரு பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. ஸோ மார்னிங் ஒரு ஃபோர் ஓ கிளாக்லாம் வந்து என் டே வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
निष्काम मनवा मन हो
அவ்வளோதாங்க. இந்த நைட் டே வந்து இப்படி தான் வந்து முடிஞ்சுது. ஸோ மார்னிங் வந்து பார்க்கலாம். ஒரு அடுத்த நாள், அதாவது ரெண்டாவது நாள் வந்துட்டு கொழுக்கட்டைக்கு தான் வந்து ரெடி பண்ணிகிட்ருந்தேன். பால் கொழுக்கட்டை, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூரண கொழுக்கட்டை ரெண்டு தான் ரெடி பண்ணேன். அளவாக தான் வந்து ரெடி பண்ணேன். ஸோ இந்த சைட் பை சைடாக வந்துட்டு லஞ்சு வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தேன். பீட்ரூட் ஃப்ரை பண்ணி ரசம் வந்து பண்ணிட்டேன். ஸோ எந்த பக்கமும் வந்து டிஸ்டர்பன்ஸ் இருக்காது. பாப்பாவுக்கும் வந்து பசிச்சுது அப்படின்னா அவளுக்கும் வந்து ஊட்டி விட்டுட்டு சாமியும் வந்துட்டு நமஸ்காரம் பண்ணிகிட்ருக்கலாம். ஸோ சைட் பை சைடாக எல்லாமே வந்து ரெடி பண்ணிகிட்ருந்தேன்.
राम नाम
சின்ன வயசுலலாம் வந்து பார்த்திங்கன்னா பாட்டி வந்துட்டு எல்லாமே வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. கொழுக்கட்டையிலேருந்து அவல், பொரி, கடலை எல்லாமே வந்து ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா நாம் வந்து அழகாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு சாமி முன்னாடி நமஸ்காரம் பண்ணிட்டு வர வேண்டியது தான். இது மட்டும்தான் என் வேலையாகவே வந்து இருந்தது. இப்போ பெருசாக ஆக இப்போ பாப்பா என்ன பண்ணுறான்னா நீட்டாக ட்ரெஸ் பண்ணிவிட்டு வந்து உக்காந்துக்கிறா. நான் வந்து அவசர அவசரமாக வந்துட்டு எல்லாமே வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஸோ லைஃப் வந்து அப்படியே சர்க்கிள் மாதிரி சுற்றிக்கிட்டே இருக்குது. அது நினைக்கிறப்போ ஒரு பக்கம் சந்தோஷமாகவும் இருக்குது. மார்னிங் நைன் தேர்ட்டிக்கு மேலே தான் வந்துட்டு பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். டென் தேர்ட்டி டென் ஃபார்ட்டி ஃபைவ்க்குள்ளெல்லாம் வந்து பூஜை வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம் அப்படின்ட்டு கரெக்டாக நைன் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு தான் வந்துட்டு எல்லாமே வந்து ரெடி ஆச்சு. ஸோ அவளுக்கும் ஊட்டி விட்டு சாமிக்கும் வந்துட்டு எல்லாமே அபிஷேகத்துலேருந்து எல்லாமே வந்து வச்சு அடுக்கி வச்சுட்டு தான் நம்ம பூஜை ரூமுக்கு வந்து போக முடியும். ஏன்னா சும்மா சும்மா எந்திரிச்சிட்டு எந்திரிச்சிட்டு போக முடியாது பூஜைக்கு உட்காந்துட்டோம் அப்படின்னா. ஸோ அதனால் எல்லாமே அவசர அவசரமாக பண்ணிகிட்டே இருந்தோம்.
समागम करे निरंतर, संत समागम करे निरंतर।
ஒருத்தங்க வந்து என்கிட்ட கேட்டாங்க, நிஜமாவே வந்து சாமி இருக்கா இல்லையா, இதெல்லாம் வந்து பண்ணுறனால என்ன பிரயோஜனம் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணுறேன்.
परम पद पावे ब्रह्मानंद
ஒவ்வொருத்தங்களோட விஷ் தாங்க. சாமி இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கு சாமி இருக்குது, சாமி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சாமி இல்லை. கெட்டது இருந்தால் நல்லதுன்னு இருக்கும், இருட்டுன்னு இருந்தால் பகல்னு ஒன்று இருக்கும். அந்த மாதிரி தான் ஒவ்வொருத்தங்க அதை எப்படி எடுத்துக்கிறாங்கங்கிறத பொறுத்து தான் வந்து இருக்குது.
धाम भज राम नाम
இந்த உலகம் எப்படி க்ரியேட் ஆச்சுன்னு தெரியாது, மனுஷங்க எப்படி எர்த்தில் தான் வந்து வாழணும் அப்படிங்கிறது தெரியாது. ஸோ எதுவுமே நம்மளுக்கு வந்து தெரியாது. புராணமும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து தெரியாது. பட் நம்மளை மீறி ஒரு பவர் இருக்குது அப்படிங்கிறது தான் வந்து நிஜம். நம்ம செய்கிற புண்ணியம் கெட்டது இதை பொறுத்து தான் வந்துட்டு நம்மளோட கர்மாவே வந்து இயங்கும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்மளோட நம்ம பிறந்துட்டோம், அதுக்கு வந்துட்டு நல்ல கர்மாவாக வந்து செஞ்சுட்டு போனால் அடுத்த ஜென்மோன்னு ஒன்று இருந்தால் நல்லபடியாக பிறக்கலாம், அவ்வளோதான் எனக்கு தவிர வேறு எதுவுமே வந்து கிடையாது. நான் வந்துட்டு அதில் இன்டர்ஃபேரே வந்து ஆக மாட்டேன். ஒருத்தங்களோட பர்சனல் ஒப்பீனியனுக்குள்ளே, அதாவது கா சாமி இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கு ஓகே, சாமி இருக்கிறவங்களுக்கு நினைக்க ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தலையாட்டி போயிட்டே இருப்பேன், அவ்வளோதான். பட் நல்லது நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நல்லது தான் வந்து நடக்கும், அவ்வளோதான்.
पूरन हो सब काम। भजले
நானும் ரெடி ஆகிட்டு பூஜைக்கு வந்து உக்காந்தாச்சு. ஃபர்ஸ்ட் வந்துட்டு விளக்கெல்லாம் வந்து ஏற்றிட்டு நம்மளுக்கு தெரிஞ்ச ஸ்லோகம்லாம் வந்து சொல்லிவிட்டு அபிஷேகத்தை வந்து ஆரம்பிச்சிட வேண்டியதான். நான் எப்போ போல் சுக்லாம்பரத்துலேருந்து பூஜை ஸ்டார்ட் பண்ணேன் அப்படின்னா ஒரு ஒன் ஹாரில் வந்து பூஜை எல்லாமே வந்து முடிச்சிடுவேன். மஞ்சள் பிள்ளையார் வந்து பிடிச்சி வச்சுட்டு அதுக்கு வேணுங்கிற அர்ச்சனை பண்ணிவிட்டு அடுத்தது தான் வந்து நான் அபிஷேகம் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். இதுதான் எருக்கம் விநாயகர். இது வந்து சங்கர் தான் எனக்கு வந்து பிள்ளையார்பட்டியிலேருந்து வாங்கிட்டு வந்து கொடுத்தான். நாங்கள் லவ் பண்ணுறப்போவே எனக்கு விநாயகரை வந்து கிஃப்ட் பண்ணது சங்கராக தான் வந்து இருப்பான்.
संत समागम करे निरंतर, जग से हो
இந்த எருக்கம் விநாயகர் வந்து பார்த்திங்கன்னா டூ தௌசண்ட் எயிட்டீன்லேருந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும் என் கூடவே தான் இந்த எருக்கம் விநாயகர் வந்து இருக்கார். ஸோ அப்போ இருந்து இப்போ வரைக்குமே நான் வந்து அவருக்கு அபிஷேகம் வந்து பண்ணுறது உண்டு. ஒவ்வொரு வளர்ப்பிறை சதுர்த்திலையும் சரி, தேய்பிறை ச சதுர்த்திலையும் சரி அபிஷேகம் பண்ணி அர்ச்சனை வந்து பண்ணிடுவேன்.
निष्काम मनवा मन होवे निष्काम।
அபிஷேகம் பண்ண பாலை வந்துட்டு நாங்கள் மூணு பேருமே வந்துட்டு தீர்த்தம் மாதிரி குடிச்சிட்டு வச்சுருவோம். அதே மாதிரி அபிஷேகம் பண்ண தண்ணி, தயிர் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வீடு ஃபுல்லாக தெளித்து மீதி தண்ணி இருந்தால் கால்படாத இடத்துல வந்து கொட்டிடுவோம். மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா ஆற்றுல கொட்டுவோம், இல்லைன்னா வந்துட்டு செடி இருந்துச்சுன்னா செடியில் வந்து கொட்டிடுவோம்.
राम नाम सुखधाम।
அர்ச்சனை எல்லாம் பண்ணி முடிச்சோன்னா இப்போ முதல்ல தீப தூப ஆராதனையெல்லாம் காட்டி நம்மளோட பூஜையை வந்து நிறைவேற செஞ்சிடலாம். மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொழுக்கட்டை வந்து ரெடி ஆகலை. ஸோ அதனால் பழங்கள் வந்து இருந்தது, ஆப்பிள், ஆரஞ்சு, அப்புறம் கிரேப்ஸ் இருந்தது, மாதுளம்பழம் இருந்தது, சாத்துக்குடி இருந்தது. ஸோ இதுதான் வந்துட்டு பிள்ளையாருக்கு வந்து நான் நெய்வேத்தியமாக வந்து கொடுத்தேன். நைட் வந்து என்ன நைவேத்தியம் பண்ணேன்னா பாலில் வந்து நாட்டு சர்க்கரை போட்டு நைட் வந்து நைவேத்தியம் பண்ணியாச்சு. வந்ததுலேருந்தே வந்து பிள்ளையாருக்கும் பசிக்கும் இல்லையா, ஸோ அதனால் ஏதாவது ஒரு நைவேத்தியம் வந்து பண்ணிட்டோம்னா ரொம்பவே வந்து நல்லது.
पूरन हो सब काम। भजले राम नाम
மத்தியானம் ஒரு ஒரு மணிக்கு மேலே வந்துட்டு பூரண கொழுக்கட்டையும் பால் கொழுக்கட்டையும் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ மத்தியானம் அதை வந்து நைவேத்தியம் பண்ணிவிட்டு நைட் வந்து பார்த்திங்கன்னா தயிர் சாதம் வச்சு நான் நைவேத்தியம் வந்து பண்ணியாச்சு. இப்படி தான் வந்துட்டு செகண்ட் டே வந்து போச்சு. ஸோ நெக்ஸ்ட் டே அதாவது தேர்ஸ்டே வந்து பார்த்திங்கன்னா விசர்ஜனம் வந்து பண்ணுறது. ஸோ மார்னிங் நல்ல நேரத்துலேயே வந்து நம்ம வந்து பண்ணிடலாம். ராகு காலம் யமகண்டம் இதை மட்டும் தவிர்த்துட்டு நம்மளால் எப்போ முடியுமோ அப்போ வந்து விசர்ஜனம் வந்து பண்ணிடலாம். மோஸ்ட்லி நான் ஈவினிங் வந்து விசர்ஜனம் வந்து பண்ண மாட்டேன். ஸோ மார்னிங்கே வந்து விசர்ஜனம் வந்து நான் பண்ணிடுவேன்.
संत समागम संत समागम संत समा
விசர்ஜனம் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்பவும் போல் விளக்கெல்லாம் ஏற்றி ஸ்லோகமெல்லாம் சொல்லிவிட்டு அர்ச்சனையெல்லாம் வந்து பண்ணிவிட்டு குட்டியாக வந்துட்டு விநாயகரோட வயிற்றுல வந்துட்டு சின்னதாக ஒரு வெள்ளை துணியில் நம்மளால் என்ன முடியுமோ கடலையோ இல்லை பொரியோ தயிர் சாதமோ ஏதோ ஒன்று அவருக்கு கட்டி நம்ம ஆ ஆற்றுல போய் விட்டுறலாம். ஏன்னா போகிற வழியெல்லாம் வந்து பசிக்கும் அப்படின்னு சொல்லி எங்கள் பாட்டி வந்து சொன்னாங்க. ஸோ எப்போவோ சொன்னாங்க. அதனால் வந்துட்டு இன்றைக்கி வரைக்கும் நான் அதை வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ கட்டி ஆற்றுல வந்து விட்டுறலாம்.
भजले राम नाम सुख धाम, भजले राम नाम।
அவ்வளோதாங்க. இந்த த்ரீ டேஸ் இப்படி தான் வந்து எனக்கு வந்து போச்சு. ரொம்பவே வந்து மன திருப்தியோட விநாயகர் சதுர்த்தி vlog வந்து நான் உங்கள் கூட போஸ்ட் பண்ணேன். என்னால் வந்து கிருஷ்ண ஜெயந்தி டைமில் தான் வந்துட்டு vlog வந்து எடுக்க முடியல. நான் சொன்ன மாதிரி என் ஃபோன் வந்து கொஞ்சம் ஹேங் ஆகிற ப்ராப்ளம் வந்து இருந்தது. ஸோ சங்கர் ஃபோன்லேயும் பார்த்தீங்கன்னா மைக் வந்து செட் ஆகலை. ஸோ அதனால் ஃபுல் வீடியோவே என்னால் வந்து எடுக்க முடியல. விநாயகர் சதுர்த்தியில் அப்படி இல்லை, எல்லாமே வந்து ரெடி பண்ணி சங்கரே வந்து எனக்கு வீடியோலாம் வந்து கொஞ்சம் எடுக்கிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணான், நான் படுற கஷ்டத்தை பார்த்துட்டு.
नाम सुख धाम, भजले राम नाम।
எனக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். ரொம்ப சிம்பிளாக தாங்க வந்து விநாயகர் சதுர்த்தி வந்து கொண்டாடினேன். ரொம்ப ஆடம்பரமாக எதுவுமே வந்து பண்ணலை. இரு ரொம்ப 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 சிம்பிளாக வந்து கொண்டாடினேன் எனக்கு தெரிஞ்ச மாதிரி. ஆனால் ம மனசார வந்து கொ கொண்டாடினங்கிறது தான் வந்து உண்மையானது. உங்கள் வீட்டில் விநாயகர் சதுர்த்தி நீங்கள் எப்படி கொண்டாடினீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். நிறைய பேர் நம்ம சேனலை வந்து பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வியூஸ் வந்து அதிகமாக வருது, பட் யாரும் தான் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. தொடர்ந்து வீடியோஸ் போட்டுட்டு தான் வந்து இருக்கேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா எனக்கும் கொஞ்சம் பூஸ்டப்பாக வந்துருக்கும். தொடர்ந்து வீடியோஸ் போடணும் அப்படிங்கிற ஒரு தாட் வந்து எனக்கு இருக்கும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஏதாவது இருந்தாங்கன்னா நம்ம வீடியோஸும் அவங்க கூட வந்து ஷேர் பண்ணுங்கள்.
संत
ஆவணி மாதத்தில் வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தியும் வந்து நம்மளுக்கு முடிஞ்சுது. இந்த மாதமே வந்துட்டு மூணு பண்டிகை வந்து ஒரே மாதத்தில் வந்துருச்சு. வரலட்சுமி நோன்பு, கோகுலாஷ்டமி, அப்புறம் விநாயகர் சதுர்த்தி. அடுத்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது நான் கொண்டாடுறது புரட்டாசி மாதம்தான். தளிகை வந்து போடுறது வந்து வழக்கம். ஏதாவது ஒரு சனிக்கிழமை. போன வருஷம்லாம் வந்துட்டு நாலு சனிக்கிழமையிலையும் நான் வந்துட்டு தளிகை வந்து போட்டேன். இந்த தடவை ஏதாவது ஒரு சனிக்கிழமை மட்டும் தளிகை வந்து போட்டுடலாம், கோயிலில் போயிட்டு அன்னதானம் வந்து கொடுத்துடலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு ஒரு லாங் வீடியோவில் உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். பாய்.
नाम सुखधाम भजल राम नाम सुखधाम भजल राम नाम सुखधाम।